வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு, குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன்? உங்களுடைய கனவுல குழந்தை சிரிப்பது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா உங்க குடும்பத்தில் அன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அதே போல அந்த குழந்தையை தொட்டிலில் போட்டு ஆட்டுவதாக கனவு வந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒரு குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அன்றைய தினம் அதிகமாக இருக்கும். ஒரு குழந்தை உங்களுக்கு முத்தமிடுவதாகவோ அல்லது நீங்க அந்த குழந்தைக்கு முத்தமிடுவதாகவோ கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைக்கு உங்களுக்கு வெற்றி நிறைந்ததாகவும் பணவரவு சிறப்பான நாளாகவும் அமையும். அதே நேரத்தில் ஒரு குழந்தை அழுவதாக கனவு கண்டால் அன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல குழந்தையை அடிப்பது போல் கனவு கண்டாலும் அன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.